வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like SKS YouTube channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Vellaiyamma Vellachami அருள் தொட்டு வந்து அவருக்கு விருது கொடுக்கிற வேலையில அந்த மாங்கல்யம் கழுத்துல இருக்காது, கழட்டி தூக்கி எறிஞ்சிட கட்டிருந்தா கூட.
வேலையில சரி.
அப்படிப்பட்ட கோபக்காரி சண்டாளி வெள்ளையம்மா அவ கழுத்துல இந்த விருது ஏறினோம்னா இன்னைக்கு பிள்ளைக்கு நம்ம கொடுப்போம். வா சாமி வெள்ளையம்மா,
ஆமா, கீழே வயறு சாமி, நீ இங்கிட்டே நாடு.
நீ பாட்டுல வயிறு இழுக்கிற மொத்தமா இழுத்து விட்டீங்கன்னா போச்சு. அப்புறம் என்ன கட்ட முடியாது.
இழுத்து இழுத்து வயறு ரீட
ஒரு மைக் செட்டுக்காரங்க முன்னாடி வாங்கப்பா, இந்த சைடு வாயா.
எல்லாம் வேடிக்கை கைதட்டு கைதட்டி உற்சாகப்படுத்துங்கம்மா. நம்ம ஒரு கண்ட சாமி இருக்கிற பெண்களும் கொலை போடுங்க, ஆண்களும் விசில் சரி,
இதுவரைக்கும் வெள்ளச்சாமி ஆட்டத்தை பார்த்துட்டோம். இதுக்கு மேல வெள்ளையம்மாளுடைய ஆட்டத்தை பார்க்கணும். வா சாமி, மண்டிக்கிட்ட உட்காருவா, முன்னாடி வா, மண்டிக்கிட்ட உட்காரு கீழே எல்லாம் அங்கிட்டு பின்னாடி ஆடுற முன்னாடி இங்கிட்டு வா சாமி.
பார்க்கணுமா இல்லையா? இங்கிட்ட வந்து ஆடு சாமி, இங்கிட்டு வா, அங்கிட்டு வா, உள்ள வந்து ஆடு.
வெள்ளையம்மா நீ வந்துரு, நீ வெள்ளாட்டம் எடுத்துட்டு ஆடணும் வா. வெள்ளையம்மா நீ உள்ள வா, கீழே நிற்கிற வெள்ளையம்மாட சொல்றேன். உட்கார் சாமி, கீழே மண்டிக்கிட்டு உட்காரு. வெள்ளையம்மா கழியாத வயசுல, கழுத்துல மாங்கலியம் முடியாத வயசுல வாழ்ந்தாலும் செத்தாலும் முன்னூறு தாங்க சத்தியம் பண்ணிக்க சண்டாளி, உன் கட்டு அழிஞ்சு போச்சு. உன்னோட ஆபசந்த நீதி தலையிலேயே அது இருக்கிறது உண்மைகினா இந்த கூட்டத்துல உனக்குன்னு இருக்கிற ஆளு இங்க வா. ஆவலிய உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அடியே சண்டாடி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
ஹலோ, உனக்கு அருப்பு கொண்ட திருப்பத்தூரா, அருப்பு கொண்ட திருப்பத்தூரா, ஏன் சண்டாளி வெள்ளையம்மா,
வெள்ளையம்மா சண்டாளி,
உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
நீ ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேருடன் பிறந்த ஏ சண்டாளி வெள்ளையம்மா, ஏ இளங்கிலியே ஓடிவாடி.
அரியேழு பேரு உடன் பிறந்த
வெள்ளையம்மா
ஏன் சண்டாளி வெள்ளையம்மா, நீ இளங்கிலியே ஓடிவாடி.
வெள்ளை, அடி உனக்கு சாலைகள் ரெண்டு மரம், கீழே தானிய சாலைகள் ரெண்டு மரம். ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு சமத்தாரோ வச்ச மரம்.
ஆடி உனக்கு சாலையில் ரெண்டு மரம், கீழே தனியும் சாலையில் ரெண்டு மரம், அடி சண்டாளி வெள்ளையம்மா சமத்தாரி வச்ச மரம்.
ஏ சண்டாளி உனக்கு வெள்ளை ரவிக்கையடி, வெள்ளை ரவிக்கையடி, என் சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு விதவிதமா அரங்கடி.
உனக்கு வெள்ள ரவுக்கையடி வெள்ள ரவுக்கையடி என் சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு விதவிதமாரமடி.
ஏய் வெள்ளையம்மா அடியரப்பு நல்ல சண்டாளி திருப்பத்தூரா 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 அச்சடிச்சே வெள்ளையம்மா சாயத்துண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா திருப்பத்தூரா. அருப்பு நல்ல சண்டாள திருப்பத்தூரா திருப்பத்தூரா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா
சரி
ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த உடன் பிறந்த இளங்கிளியே சண்டாளி ஓடி வாடி.
உடன் பிறந்த உடன் பிறந்த ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த உடன் பிறந்த இலக்கிலேயே சண்டாளி ஓடி வாடி.
உடன் பிறந்த நீ உடன் பிறந்த சாலையிலே சண்டாளி ரெண்டும் மரம் ரெண்டும் மரம் சமத்தாரி உனக்கு வச்ச மரம்.
மரம் ரெண்டே மரம் ஏ சாலையிலே சண்டாளி ரெண்டு மரம் ரெண்டு மரம் சமுத்தாளி சண்டாளி வச்ச மரம்.
ரெண்டும் மரம் ரெண்டும் மரம். இல்லையம்மா புரியுது. என்னைய பாரு, உன்னோட அடையாள விருதை எடுத்தீங்கன்னா ஏன் சொல்லதானே கேட்கணும். இந்த எல்லையை விட்டு வெளியில போக கூடாது. அது ஒரு சின்ன பிள்ளை இல்லையா? தள்ளிட்டு கீழே விழுந்தா என்ன ஆகும்? பொறுமையா உட்காந்து ஆடு சாமி. உன்னை கையெடுத்து நான் கும்பிடுறேன். நின்னுக்கிட்டு தான் உன்னை ஆடுன்னு நான் சொல்லலை. நீ மண்டிக்கிட்டு உட்காரு. வெள்ளையம்மாவோட ஆட்டம் எப்படி இருக்கணும் தெரியுமா? வெள்ளைய மறந்துட்டு ஆடி வந்துட்டானே எப்படி ஆடுவான்னு தெரியுமா? போற மண்டிக்கல மண்டி போற கீழே மண்டிக்கிட்டு உட்காரு. இல்லைன்னா உனக்கு நான் பாட்டை படிக்க மாட்டேன். வெள்ளையம்மனா அப்படிதான் ஆடணும். நீ வெள்ளையம்மான பேய் விசாதா. வடமண்டிக்கிட்டு உட்காரு, கீழே உட்காரு, உட்காரு கீழே. யார் மாடு கத்துறது? இங்கிட்டு முன்னாடி வாமா அங்கிட்டு. எல்லாரும் இங்க நிக்கிற, நீ தனியா கத்திக்கிட்டு இருக்கிற. உட்காரு சாமி, கீழே உட்காருமா. வெள்ளையம்மா உட்காரு. ஏன்னா திண்ணீர் போட்டு உட்கார வச்சு போடுவோம், அப்புறம் ஆட முடியாது. உட்காந்து நீ பொறுமையா ஆடு. அடி வெள்ள நல்ல சண்டாளி ரவிக்கையடி, அடி ரவிக்கையடி, அடி விதவிதமா உனக்கு ஆரஞ்சடி.
ரவிக்கையடி ரவிக்கையடி ஏ வெள்ள வெள்ள சண்டாளி ரவிக்கையடி ரவிக்கையடி விதவிதமா சண்டாளி ஆரமாடி.
ரவிக்கையடி அங்க ரவிக்கையடி சுருட்ட நல்ல சண்டாளி புளிய மரம், அந்த புளிய மரம் நீ சுரண்டாலும் உனக்கு தில்லை வனம்.
ஹலோ ஹலோ மரம் புளிய மரம் ஏ சுருட்ட வெள்ள சண்டாளி புளிய மரம் புளிய மரம் சுரண்டாடும் உனக்கு நந்த வேணாம்.
புளிய மரம் புளிய மரம் ஏ சின்ன சின்ன சண்டாளி நடை நடந்து அடிநடை நடந்து சித்திரமே சண்டாளி போறதென்ன?
நடந்து நடந்து ஏ சின்ன சின்ன சண்டாளி நடந்து நடந்து சீக்கிரமா சண்டாளி போறதுன்னு.
நடை நடந்து நடை நடந்து தூக்கு ஆளை தூக்குனே. பொறுமைசாமி எழுந்திரிச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு ஆடுனா ஒருத்த கூட இடிச்சிருக்கணும் தான் உட்காந்து ஆட பொறுமை ஆட சொல்றேன்.
கழுத்துல செயினு போட்டிருந்தா செயினை பத்திரமா வச்சுக்கோங்க, நகையை பத்திரமா பார்த்துக்குங்க. அதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது.
ஆமா
கீழே விழுந்துட்டா.
ஐயா விளைக்கிறங்க, பயப்படாதீங்க ஐயா. என்ன வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இல்லாத இடம் இல்லை. அது குடிய தொட்ட வந்துருச்சுன்னா நாடகத்தில் அழைக்க நேரம் கொஞ்ச நேரத்துக்கு தான் அவங்களுடைய ஆட்டம் பாட்டம் எல்லாம். ஆனா ஒரு மந்தையில வச்சு அவங்க கதையை படைச்சு அழைச்சு கொண்டு போகணும்னா ஒரு நாள் பொழுதாகி போயிடும். ஒரு நாள் பொழுது நின்றுக்கிட்டு ஆடணும். அப்படிலாம் ஆடப்பட மாட்டேன், பயப்படாதீங்க, கொஞ்ச நேரம் தான். அதனாலதான் உட்காந்து மண்டிக்கிட்டு ஆட சொல்றோம். விட்டு விலகுங்க, பிடிக்காதீங்க. இந்த சைல மறைக்காதீங்கம்மா. அங்கிட்டு உட்காந்துருக்கவங்க சங்கடப்படுறாங்க, கொஞ்சம் வெளியே நின்னுக்கோங்க. தண்ணி இருந்தது முகத்துல மட்டும் அடிச்சு விடுங்கம்மா, குடிக்கிறத கொடுக்காதீங்க. அம்மாத்துல அடிச்சு விடுமா, மூஞ்சில அடிச்சு விடுனே. போதும் விட்டுருங்கண்ணே. அப்படி அந்த சால புளிய மர தடையில சண்டாளி வெள்ளையம்மா விளையாடும் பொழுது இந்த வெள்ளச்சாமி எடுத்து எதுவெல்லாம் ஆசைப்பட்டு கேட்பான். இந்த வெள்ளையம்மாளுக்காக எதுவெல்லாம் ஆசையோட நான் வாங்கிட்டு போக தெரியுமா?
ஆமா,
எப்படி மற்ற விதமான மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது தெரியுமாடா?
எப்படி எப்படி
வெள்ளையம்மா குளிக்க ஒரு மஞ்சள் இரண்டு மஞ்சள் அந்த சண்டாளி குளிக்க கேட்பா கொடமுடகான மஞ்ச, விதவிதமான மஞ்ச. எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி?
அடி அஞ்சும் மஞ்ச சண்டாளி அரக்கும் மஞ்ச, அடி அரக்கு மஞ்ச, அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச,
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச கலிகலியா வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச
அடி அரக்கு மஞ்ச, அடி அரக்கு மஞ்ச, ஏ கொத்தும் மஞ்ச சண்டாளி குடகும் மஞ்ச, அடி குடகும் மஞ்ச, உள்ளிடத்து சண்டாளி சரக்கு மஞ்ச, ஏலேலோ
குடகு மஞ்ச குடகு மஞ்ச கொத்து மஞ்ச வெள்ளையம்மா குடகு மஞ்ச குடகு மஞ்ச கொள்ளிடத்து சண்டாளி சிவப்பு மஞ்ச
குடகும் மஞ்ச, அடி குடகும் மஞ்ச, அடி ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச, அடி இளைய மஞ்ச, இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச, ஏலேலோ
இளைய மஞ்ச இளைய மஞ்ச ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய கண்ணி வரா குளிக்க மஞ்ச
அடி இளைய மஞ்ச, அடி இளைய மஞ்ச, அடி கோடாலிதான் சண்டாளி கொண்ட ஓட்டு, அடி கொண்ட போட்டு, நீ கோவிலுக்கே சண்டாளி போறவளாயிலோ,
கொண்டே போட்டு கொண்டே போட்டு சண்டாளி கொண்டே போட்டு கொண்டே போட்டு கோவிலுக்கு வெள்ளையம்மா போற பொண்ணா.
அடி கொண்ட போட்டு, கொண்ட போட்டு, அடி வெள்ளையிலே சண்டாளி ரவிக்கேடி, அடி ரவிக்கேடி, அடி விதவிதமா உனக்கு ஆரஞ்சரியிலோ,
ரவிக்கையடி ரவிக்கையடி வெள்ளை சண்டாளி ரவிக்கையடி
சண்டாளி ரவிக்கையடி
ரவிக்கையடி, ரவிக்கையடி,
ரவிக்கையடி.
விதவிதமா சண்டாளி ஆரமடி.
அடி சின்ன சின்ன சண்டாளி நடை நடந்து, அடி நடை நடந்து, அடி சித்திரமே வெள்ளையம்மா
சின்ன சின்ன சண்டாளி நடந்து நடந்து வரவா விளையமா போற பண்ணா.
நடை நடந்து உன் நடை நடந்து அஞ்சு மஞ்சள் இறக்கும் மஞ்ச உனக்கு அழகலியா குளிக்கு மஞ்ச
அஞ்சு மஞ்சள் அரைக்கும் மஞ்சள் வாடி அழகுகள் நீ குளிக்கும் மஞ்சள்.
கொத்து மஞ்ச குடகு மஞ்ச உனக்கு கொள்ளிடத்து சரக்கு மஞ்ச. அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச கொடுகு மஞ்ச கள்ளால் எடுக்கு மஞ்ச இரடத்தலைய மஞ்சள்.
சரி.
இப்படி விதமான மஞ்ச தச்சு குளிச்சைய வெள்ளியமா காதோடு கருகமணி போட்டு தண்டாக்கு மூக்கு தெரிஞ்சு கண்ணூர மைய பூச்சி கண்டாக்கி கருப்பு சில கட்டி கோடாரி கொண்ட போட்டு தனநனிக மல்லிகைப்பூ வச்சு வருவா.
சரி. எப்படிண்ணே?
உங்களை நிப்பாட்டிடுமா?
போட்டு
போதும் சாமி, எப்படி கூட்டிட்டு போங்கன்னு. ரொம்ப நேரம் பொறுமையை கூட்டிட்டு போங்க. அப்படியே இந்த வெள்ளையம்மாளுக்கு மட்டும் போது பாட்டு படிப்போம்.
மீதியெல்லாம் கூட்டி போங்கண்ணே, வாங்கண்ணே.
ஆமா போதும், கூட்டி கூட்டி போதும். ஆமா கனியை கொடுங்க. அது இருங்க, கனி இருக்கு, கனிக்கு வேலை இருக்குது, அது இருக்கட்டும். அப்படி கெண்டக்கால் பெரிய கண்டாங்கி கருப்பு சிலையை வரைஞ்சு கட்டி காதோல கருகமணி.
சரி. ஆ
இந்த காலத்துல தாண்டா தோடு நிக்கிற செல்லா.
சரிண்ணே.
அப்பெல்லாம் காதோல கருகமணி தான் தோடு.
சரி.
ஏ வெள்ளையம்மாளுக்கு.
ஆ
அப்படி காதோல கருகமணி போட்டு தண்டாக்கு மூக்குத்தியை அணிஞ்சு அந்த கண்ணோர மைய பூசி கோண கொண்டதான் போடுவா வெள்ளையம்மா.
சரி. ஆஹா. சரி.
சைடு கொண்ட பெரிய கொண்டையா போட்டு அந்த தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு வருவாங்க வெள்ளையம்மா.
ஆ சரி. சரி.
அவனுக்காக ஆசைப்பட்ட பூவு மதுரையில இருந்து வாங்கிட்டு வரணும்.
ஆ
மதுரை குண்டு மல்லினா தான் என் வெள்ளையம்மாளுக்கு பிடிக்கும்.
சரி.
இப்ப எங்க போறது மல்லிக்கு?
எங்க போறது? ஆ
இருந்தாலும் என் வெள்ளையம்மாளுக்கு அந்த சீரை சொல்லணுமா இல்லையா?
ஆமா.
ஒன்னா இரண்டா 73 பண்பர் இருக்குதுயா.
ஆ சரி.
இந்த சண்டாளிக்கு நாங்கள் கொடுக்கிற சீரு அத்தனையும் ஆசையோடு கேட்கிற வெள்ளையம்மா.
ஆ எப்படி?
எப்படி? ஒரு முளை வெள்ளியப்பூ உனக்கேத்த வெட்டியாரோ அது ஆசையாக வாங்கி நண்டிய வெள்ளையம்மா.
ஏஹே
நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடிய வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சுக்கடிய வெள்ளையம்மா.
ஒரு முளை மல்லிகைப்பூ உனக்கெட்ட ஒட்டியடா ஆசைப்பட்டு வாங்கி வந்த வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சு கடி வெள்ளையம்மா.
ஏய் ஆ ஏ வெள்ளையம்மா, காதோரம் நங்கிடத்தான் கருகமணி கட்டியடி,
அதோட தங்கினதான்
காதோர தங்கைக்குத்தான் கருகமணி கேட்டி அடி,
காதோரம் நங்கிடத்தான் கருகமணி கட்டியடி. கடகடையா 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 தேர ரெண்டிய வெள்ளையம்மா, கடகடையா தேர ரெண்டிய வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி மாற வெள்ளையம்மா.
கரகடைய தேடி வந்த வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வந்த வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா ஏய் கத்தி உருவத்துக்கு கண்ணுமைய கட்டியடி,
கத்தி பெருமத்துக்கு கண்ணுமைய கட்டி அடி,
கத்தி உருவத்துக்கு கண்ணுமைய கட்டியடி. மேல் மாசி மேல் மாசி மேல் மாசி போகி வர வெள்ளையம்மா, மேல்மாசி போகி வாரே வெள்ளையம்மா, கண்ணுமையும் வாங்கி வாரே வெள்ளையம்மா.
கண்ணுமையும் வாங்கி தர வெள்ளையம்மா.
கருப்பு கொட்டை கருப்பு சேலை ஆசையில கட்டி அடி.
கருப்பு கொண்ட கருப்பு சேலை ஆசையில கட்டி அடி.
கருப்பு கொட்டை கருப்பு சேலை ஆசையில கட்டி அடி. திருப்பத்தூர் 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 போகி வாரே வெள்ளையம்மா, திருப்பத்தூர் போகி வாரே வெள்ளையம்மா, கருப்பு சேலை வாங்கி வாரே வெள்ளையம்மா. தெரியும், ஒவ்வொரு பொருளுக்கு ஒரு அடி பாட்டும் இருக்குது.
கொடுங்க, எலுமிச்சம்பழம் கேட்டா கொடுங்கண்ணே.
கனியை கேட்டா கொடுங்க.
இல்லைங்கிறீங்க.
அது கொடுங்க, ஒன்று கொடுங்க. பத்தரைன்னா 7 கனியில 3 கனி கொடுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.